Cuddalore மாவட்டம் Vadalur அருகே ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் உள்ள மிகப்பெரிய ஏரி வாலாஜா ஏரி. கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த ஏரி புதர் மண்டி கிடந்தது. புயல், தண்ணீர் பஞ்சம், விவசாயிகள் தற்கொலைக்கு பெயர் போன Cuddalore மாவட்டத்தில் இருந்த இடமும் தண்ணீர் தங்கிய தடமும் தெரியாமல் வாலாஜா ஏரி மீட்கப்பட்ட கதை சுவாரஸ்யமானது. Cuddalore மாவட்டம் வெள்ளத்தில் மிதந்ததற்கான காரணங்களை ஆய்வு செய்த அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ககன் தீப் சிங் பேடி வாலாஜா ஏரியை தூர்வார நடவடிக்கை எடுத்தார். அதில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தில் இருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரை தேக்கி வைத்தால் விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்றும் முடிவு செய்தார். தூர்வார அறுபது கோடி ரூபாய் நிதியை திரட்ட முயற்சித்த நிலையில் ககன் தீப் சிங் பேடி சென்னைக்கு இடமாற்றமாகி சென்றுவிட்டார். ஆனாலும் Cuddalore மாவட்ட மக்கள் மீது அக்கறை கொண்ட அவர் மாவட்ட நிர்வாகம் மூலம் NLC நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியதால் முதற்கட்டமாக பதிமூன்று கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு ஏரி தூர்வாரப்பட்டது.
இந்த பரவனாறுன்னு சொல்கிற ஏரி, வாலாஜா ஏரி என்பது இந்த மாவட்டத்திலேயே ஒரு பெரிய ஏரி. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஏக்கர் பரப்பளவு உள்ள அந்த ஏரியானது இதனால் வரை என்னோடய வயசுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தூர் வாருவாங்களா, இந்த தண்ணி பிடிக்குமா, இந்த தண்ணி கொண்டு நம்ம கொல்லையில் பயிர் வைக்க முடியுமா அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்த காலத்தில் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக இருந்த ககன் தீப் சிங் பேடி அவர்கள் அடிக்கடி இந்த வெள்ளம் இப்படி போகுது, ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி வடியாமல் போயிட்டு இருக்கு, என்ன காரணம்னு தேடி பிடிச்சி மேப்பில் பார்த்து இந்த ஏரியெல்லாம் இது மாதிரி இருக்குது, தூர்ந்து போயிருக்குங்கிறத அவர் தான் நேரடியாக வந்து பார்த்ததுனால அதனுடைய பலனாக இன்றைக்கும் இந்த மாவட்டத்தினுடைய சிறப்பு அதிகாரியாக கண்காணிப்பு அதிகாரியாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர் உடனடியாக நெய்வேலியில் தொடர்பு கொண்டு அவளை வச்சு இந்த ஏரியை வெட்ட சொன்னாங்க.
நம்ம Cuddalore மாவட்டத்தில் பன்னிரெண்டு மாதமும் பயிர் ஏறக்கூடிய ஒரு பகுதி வந்து நம்ம பெருமாள் ஏரி, இந்த வாலாஜா ஏரி. இதுக்கு காரணம் நெய்வேலி தண்ணி இங்கே அதிகபட்சமாக வர்றது. இந்த வந்து தேங்குற அளவுக்கு உற்பத்தி கொடுத்த நம்ம முன்னாள் கலெக்டர் ககன் சிங் பேடி அவர்கள் இந்த ஏரியை ஆழப்படுத்தி இந்த கரையை பலப்படுத்துனதால கோடை காலத்துலேயும் அதிகபட்சமான தண்ணி இந்த ஏரியில் தேங்குது. தேங்குறதால முப்போகம் அங்கே பயிர் வச்சிட்டு இருக்கோம். இதனால் இந்த மக்கள் வந்து அதிகபட்சமான சந்தோஷமாக இருக்காங்க.
தூர்வாரப்பட்ட வாலாஜா ஏரியில் NLC சுரங்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் தேங்கி கடல் போல காட்சியளிக்கிறது. அதன் மூலம் பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பனிரெண்டாயிரம் ஏக்கர் விளை நிலங்கள் முப்போக பாசன வசதி பெறுகின்றன. இதற்கு ககன் தீப் சிங் பேடி மேற்கொண்ட நடவடிக்கையே காரணம் என்றும் அந்த பகுதி மக்கள் பாராட்டுகிறார்கள். ஏரியின் எஞ்சிய பகுதிகளையும் தூர்வார வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை.
தூர்வாரின பிறகு தண்ணி மேற்கொண்டு நிறைய நிற்கிது. அந்த தண்ணியினால் எங்களுக்கு மூணு போகம், கரமேடு, குளக்குடி, மருதூர், பின்னலூர், சில எல்லா ஏரியாவுக்கும் தண்ணி பாசனம் கிடைக்குது. நல்லா பயிர் வைக்கிறோம்.
மிச்சமுள்ள ஆயிரம் ஏக்கர் வெட்டாமலேயே இருக்கிறது. அந்த பகுதியையும் தூர்வாரினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போது பன்னிரெண்டாயிரம் ஏக்கருக்கு நல்ல பாசனம் கிடைக்கிறது. இருந்தாலும் கூட இருபோகம் பயிர் செய்வதற்கு மிச்சமுள்ள ஏரி பகுதியையும் ஆழப்படுத்த வேண்டும், தூர்வார வேண்டும்.
மிகப்பெரிய வாலாஜா ஏரியை கண்டுபிடித்து தூர்வாரி ஆழப்படுத்த நடவடிக்கை எடுத்த ஐ ஏ எஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடியை இந்த நூற்றாண்டின் பென்னி குயிக்காக Cuddalore மாவட்ட மக்கள் கருதுகிறார்கள்.
Cuddalore மாவட்ட ஆட்சியராக பணிபுரிந்து தற்போது சென்னையில் முதன்மை செயலாளராக இருந்தாலும் திரு ககன்தீப் சிங் பேடி அவர்கள் Cuddalore மாவட்ட மக்களால் ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு அதிகாரியாகவே தொடர்ந்து பார்க்கப்படுகிறார். காரணம், அவர் இந்த வாலாஜா ஏரி மட்டுமல்ல, Cuddalore மாவட்ட மக்களுக்கு தொடர்ந்து பல்வேறு பணிகளை, அதுவும் விவசாயிகளுக்கான பணிகளை அதிக அளவில் செய்துள்ளார் என்றே கூற வேண்டும். இதன் காரணமாக தான் அவர் தற்போது இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் பென்னி குயிக் என்று கூறும் அளவிற்கு மக்களிடம் ஒரு நன்மதிப்பை பெற்றுள்ளார் என்றே கூற வேண்டும். Thanthi செய்திகளுக்காக Cuddalore இல் இருந்து எஸ் தேவநாதன்.